காஞ்சிபுரத்தில் பிரசித்தி பெற்ற குமரகோட்டம் முருகன் கோவிலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் எழுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு முன்னாள் அமைச்சர் வி சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் அதிமுக கிழக்கு பகுதி கழக செயலாளர் வி பாலாஜி அவர்கள் ஏற்பாட்டில் வெள்ளித்தேரினை அதிமுகவினர் வடம் பிடித்து இழுத்து வந்தனர். அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக முன்னாள் முதலமைச்சரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் புரட்சித் தமிழருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் எழுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாநகராட்சி அதிமுக கிழக்கு பகுதி கழக செயலாளர் வி பாலாஜி அவர்கள் ஏற்பாட்டில் காஞ்சிபுரம் குமரகோட்டம் பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலில் வெள்ளித்தேர் பவனி நடைபெற்றது. கந்தபுராணம் தோன்றிய தலமும் கந்தபுராணம் அரங்கேறிய தலமுமான புகழ்பெற்ற இத்திருக்கோவிலில் வைகாசி மாத செவ்வாய்க்கிழமை தினத்தில் எடப்பாடியார் அவர்களின் பிறந்த நாளையொட்டி வெள்ளித்தேர் அலங்கரிக்கப்பட்டு தங்க நிற பட்டாடை உடுத்தி கந்தக்கோட்ட முருகன், அரக்கு நிற பட்டாடை உடுத்தி வள்ளி தெய்வானை சமேத முருகர் வெள்ளித்தேரில் எழுந்தருளினார். வெள்ளித்தேரை அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் கழக அமைப்பு செயலாளர்கள் வாலாஜாபாத் ப கணேசன், மைதிலி திருநாவுக்கரசு, காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தனித்தொகுதி அதிமுக வேட்பாளர் பெரும்பாக்கம் இ ராஜசேகர், அதிமுக அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், அதிமுக கழக கலைப்பிரிவு துணை செயலாளர் டில்லிபாபு, அதிமுக கழக கைத்தறி பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், அதிமுக மாவட்ட அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் எம் ஆனந்தன், அதிமுகவின் மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் தமிழ்வாணன், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர்கள் தமின் அன்சாரி, தமிழரசன், பகுதி கழக செயலாளர்கள் ஜெயராஜ், கோல்டு ரவி, ஒன்றிய செயலாளர்கள் தும்பவனம் ஜீவானந்தம், களக்காட்டூர் ராஜ், கீழம்பி மற்றும் மேல்ஒட்டிவாக்கம் ஒன்றிய கவுன்சிலர் அம்பி விமல்ராஜ், ஒன்றிய மாணவரணி செயலாளர் வெற்றி பாண்டியன், மாவட்ட பிரதிநிதிகள் கரூர் மாணிக்கம், துர்காதேவி தனசேகரன், அதிமுக கிழக்கு பகுதி கழக துணை செயலாளர் எம்ஜிஆர் கணேஷ், ஒன்றிய அம்மா பேரவை துணைத் தலைவர் புதுப்பாக்கம் பரணி, மாமன்ற உறுப்பினர்கள் வேலரசு, அகிலா தேவதாஸ், ஜோதிலட்சுமி சிவாஜி, குட்டி என்கின்ற சண்முகானந்தம், ஓரிக்கை பிரேம்குமார், வட்ட செயலாளர்கள் அஸ்வின், மணி, பிரவீன், மாநகராட்சி ஒப்பந்ததாரர் பிரகாஷ், ஸ்ரீதர் உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினருடன் மாநகர, மாவட்ட, ஒன்றிய அதிமுகவினர் மற்றும் ஏராளமான மகளிர் அணி நிர்வாகிகளும் கலந்து கொண்டு வெள்ளித்தேரினை வடம் பிடித்து உட்பிரகாரத்தில் இழுத்து வந்தனர். பின்னர் கோவிலில் கூடியிருந்த ஏராளமான பக்தர்களுக்கு பலவிதமான சிற்றுண்டிகளும் வழங்கப்பட்டது. மேலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் பிறந்த நாளையொட்டி அதிமுகவினர் பல்வேறு நலத்திட்ட உதவிகள், கோவில்களில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் தேரை வடம் பிடித்து இழுத்தல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளால் மிகுந்த ஆரவாரத்தில் உள்ளனர்.